சுப யோக நாட்கள், அதாவது சந்திராபலம் ரீதியான சுப யோக நாட்களுடன் கலந்து மேலும் ரிஷபம் ராசிக்கு ராசிநாதன் சுக்கிரன் இரண்டாம் தேதி முதல் இருபத்தி ஆறாம் தேதி வரை துலாம் ராசியிலும் பின் விருச்சிகம் ராசியிலும் சஞ்சாரம் செய்வதால், ஆறில் மறைந்த சுக்கிரன் சஞ்சாரம் செய்வதால் உங்களுக்கு விடாமுயற்சியும் நல்ல நாட்களை தேர்ந்தெடுத்து செயல்பட்டால் நன்மையான பலன்களை அடைய முடியும். ஏழாம் தேதி ரிஷபம் ராசியில் சந்திரன் சஞ்சரிக்கும் போது தைரியம், தன்னம்பிக்கை, விடாமுயற்சியுடன் செயல்பட்டு நன்மையான பலன்களும் சுப காரிய நிகழ்வுகளும் இனிதே நிறைவேறும். அதேபோல் பதினொன்றாம் தேதி கடகம் ராசி மூன்றாம் வீட்டில் சந்திரன் சஞ்சரிக்கும் போது விடாமுயற்சியால் அனைத்து காரியங்களிலும் வெற்றிகள் பெறுவீர்கள். ஆள் அடிமை, ஆடை ஆபரண சேர்க்கை, இளைய சகோதர நன்மைகள் கூடுதலாக கிடைக்கும். பதினெட்டு, பத்தொம்போது, இருபது, இருபத்தி ஒன்றாம் தேதிகளில் துலாம் விருச்சகம் ராசியில் சந்திரன் சஞ்சரிக்கும் போது ஆறு ஏழாம் வீடு ஆகையால் கடன், நோய், வம்பு, வழக்கு பிரச்சனைகள் தீர்வுக்கு வரும். நண்பர்கள், கூட்டாளிகள், கணவன் மனைவியிடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி நல்லுறவுகள் சிறப்பாக இருக்கும். கூட்டு தொழிலில் நன்மைகள் கிடைக்கும். இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது, முப்பதாம் தேதிகளில் கும்பம் மீனம் ராசியில் சந்திரன் சஞ்சரிக்கும் போது பத்து பதினொன்றாம் வீடாகியால் பொருளாதார ஏற்றம் சிறப்பாக இருக்கும். வேலை, தொழில், வியாபாரம் ரீதியில் அனைத்து முயற்சிகளிலும் உங்களுக்கு அனுகூலம் இருக்கும். அதேபோல் பட்டங்கள், பரிசுகள், பாராட்டுக்கள், மதிப்பு, மரியாதை, கௌரவம் கூடுதலாக கிடைத்திடும்.